ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு அவர் சேனல் இங்கே நாள் வந்து எல்லாருக்கும் ஊரில் நல்லா இருக்கட்டும் எனக்கு ஒரு தேதி பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி ரெண்டு இன்னைக்கு வந்து பூனோட ரிட்டர்ன்லாம் பார்த்துலாங்க காஞ்சிபுரத்தில் ஒரு ட்ரோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி பேசுக்கும் நாட்டு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ப்ளேஸ் வெள்ளை போட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன் எயிட்டி ஃபைஸ்க்கு எனக்கு காஞ்சிபுரத்தில் சேவ் பண்ணிகிட்டு இருக்காங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணலாம் ஷேர் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணணும் பார்த்துட்டு